Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு தள்ளிவிடாதே தங்கமே. நானும் முருகனும் உன் வீடு தேடி வந்துள்ளோம். உனக்காக மகிழ்ச்சி செய்தி ஒன்று கொண்டு வந்துள்ளோம். எங்களை பார்த்து உன் வேண்டுதலை மனதில் நினைச்சுக்கோ, நிச்சயம் அது நிறைவேறும். உன் வாழ்க்கையில் நன்மைகள் தொடரப்போகிறது. பேச்சுவார்த்தை மூலம் சில பிரச்சனைக்கு தீர்வு தரப்போகிறேன். குடும்பத்தில் அமைதி தொடரும். தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றும் நடக்கும். ஒவ்வொன்றாக நன்மையாக நடக்கும். சில காரியங்களை தொடர்ந்து தள்ளி போட்டு வந்துள்ளாய். அதை தொடங்குவது பற்றி கொஞ்சம் சிந்தித்து தொடங்க முயற்சி செய். சிலரின் கண்ணீருக்கு காரணமாக இருந்த விஷயங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. கவலைப்படாதே, நான் அனைத்திற்கும் வழிகாட்டப் போகிறேன். இடைவிடாது என்னையே நினைக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? கனவிலும் கூட எண்ணாதே, என்னை மீறி உன்னை ஒன்றும் நெருங்காது. பயப்படக்கூடாது. சின்ன சின்ன தடைகள் வந்து போனால் என்ன, அதையெல்லாம் சரி செய்து விடலாம். உன் சிந்தனைகளை மட்டும் சிதறவிடாமல் பார்த்துக்கோ. நீ பார்க்கும் எல்லா உயிர்களிடமும் அன்பாக இரு. உன் அன்பு குணம் உன்னை உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் வைக்கும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் வெகு விரைவில் உனக்கு பெற்றுத்தரும். அன்பும் கருணையும் நீ மற்றவர்களிடத்தில் காட்டும்போது அந்த வழியே உன் வினை களையப்பட்டு உன் வாழ்க்கையை நல்வாய்ப்பாக உருவாக்கிவிடும். விதியில் சதி இருந்தால் அதை மதியால் வெல்லலாம். ஆனால் அந்த சதிதான் உன் விதி என்றால் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற எப்போதும் உன் சாயி உன்னோடு வந்து விடுவேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன் வாழ்க்கை எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்தும் உன்னை மேலே கொண்டு வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதமாகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும்போது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்வாய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு நல்லது நடக்கப் போகிறது. நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அதை எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை ஆட்டுவிப்பவன் நானே, எல்லாவற்றையும் படைத்து காப்பவன் நான் தானே.
யாரொருவர் என்னை மனதார நினைக்கிறார்களோ அவர்களுக்கு எப்போதும் துன்பம் நேரவே நேராது. உன்னை வீழ்த்த வரும் எதிரிகளுக்கு தெரியாது உன்னோடு இந்த சாயி இருக்கிறேன் என்று. நீ பயம் கொள்ளாமல் அடியெடுத்து வை, பயப்படாதே. உன்னிடம் இருக்கும் தனிப்பெரும் சக்தி வாய்ந்த சொத்து உன் மனம்தான். அதை சிறப்பாக நீ பயிற்றுவித்தால் ஏராளமான செல்வத்தை அதனால் உருவாக்க முடியும். நோய் நொடிகள் நீங்கவும், கிடைக்க வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரவும், சகல செல்வங்கள் பெருகி மிக அமைதியான வாழ்வு கிடைக்கவும், உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் தரவும் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைக்கான வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். நிலையில்லாத துன்பங்களைக் கொண்டு அச்சம் கொள்ளாதே. நீ வேண்டியபடி அனைத்தும் நடைபெறும். நீ வெகு நாட்களாக என்னிடம் கேட்டது இனி உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. எதுவும் மாற்ற ஒரே ஒரு நொடி போதும், கவலையே படாதே. உன்னை புரிந்து கொள்ளாமல் உனக்கு எதிராக ஏதேனும் செய்து உனக்கு அவ்வப்போது மனவேதனையை தருபவர்கள் விரைவில் மாறுவார்கள். நீ அதை நினைத்து வருத்தப்படாதே. போகும் இடமும் தெரியாது, செல்லும் வழியும் தெரியாது. வாழ்க்கை என்னும் இந்த அடர்ந்த காட்டில் செய்வதறியாது கண்கலங்கி நிற்கும் உனக்கு இந்த சாயி வழிகாட்டிடுவேன். நீ எத்தனை தைரியத்தோடு இருந்தாலும் சுற்றி இருக்கும் மற்ற உறவுகளால் துன்பத்தை அடைகிறாய். எனக்கு தெரியும். அதுவும் பற்றுதல் உள்ள உறவுகளால் துன்பத்தை அடைகிறாய். அவர்கள் துன்பத்தை நீ மனதில் சுமக்கிறாய். இங்கு ஒவ்வொருவரும் அவரது கர்ம வினையை நீக்கவே வந்துள்ளார்கள், தெரிஞ்சுக்கோ. எனவே சில நேரங்களில் எல்லாவற்றையும் தூக்கி சுமந்து கண்ணீர் வடிக்காதே. உன் ஆன்மாவின் பாரத்தை குறைத்து கொண்டு நீ மற்றவர்களுக்காக சேர்ந்து பிரார்த்தனை செய். உன் பிரார்த்தனைக்கு சக்தி உண்டு, அதீத சக்தி உண்டு. உன்னை சுற்றி இருப்பவரின் கர்ம வினையை குறைக்க வழிகாட்டும். உன் மனதிற்கு அமைதியை தரும். நல்லதே நடக்கும் தங்கமே. உன் வாழ்க்கையில் நம்பிக்கை, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, உண்மையான அறநெறியில் வாழுதல், புறம் பேசாமல் இருத்தல், இதை நீ கடைபிடித்தால் போதும். உன் பாதை மேலும் சுகமான பயணமாக அமையும். இந்த சாயின் அருளும் ஆசியும் எப்போதும் கிடைத்துவிடும். நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன்.
வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை முதலில் நிறுத்து. பயம் புத்தியை மழுங்கச் செய்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கிவிடும். எதற்காகவும் பயப்படக்கூடாது. நம்பிக்கையோடு இருக்கணும், பொறுமையோடு இருக்கணும். உன் கடமைகளை நீயே தான் செய்யணும். நிச்சயமாக இந்த நிலை மாறி வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். பேசி தீர்த்து விடு தங்கமே. அதை பேசியே வளர்த்து விடாதே. நடப்பதை பாரு தங்கமே, நடந்ததை கிளறி விடாதே. உனக்குரியவர்களிடம் மட்டும் சொல்லு, அனைவரிடமும் சொல்லிக் கொண்டிருக்காதே. பிடிவாதம் வேண்டாம் உன் வாழ்க்கையில். மன உறுதியோடு இரு. எதையும் செய்து முடிப்பேன் என்று திடமான நம்பிக்கையோடு இரு. தேவையானவர்களிடம் மட்டும் விவரங்கள் சொல்லு, வீண் வார்த்தை வேண்டாம். தீர்வை விரும்புவாதானே? தீர்வை விரும்புகிறாய் தானே? நிச்சயமாக உனக்கு நான் தருவேன். எதிர்மறை எண்ணங்கள் மிகவும் ஆபத்தானது என்று சொல்லிவிட்டேன். ஒரு நொடியில் அது உன்னை எதுவும் செய்ய வைத்துவிடும். எதை வேண்டுமானாலும் செய்ய வைத்துவிடும். மனமானது அலைபாய்ந்து விட்டால் நிலையான இடத்தை பிடிக்க முடியாது. எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் என் துணை உனக்கு கிடைக்கும். இதை நம்பு. உன் வாழ்க்கை அழகாக மாறப்போகிறது. நீ சாதாரண மனிதன் அல்ல. உனக்கு அப்படிப்பட்ட திறமைகள் நிறைய இருக்கிறது. எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் ஓர் ஆணுக்கு மனைவிதான், ஒரு பெண்ணுக்கு கணவன்தான். அதற்கு இணை வேறு எதுவும் இல்லை. சொந்தங்கள் மரத்தை தாங்கலாம், வேர் மட்டுமே அதை வாழ வைக்க முடியும். நான் சொன்ன வருகிறது புரிகிறது தானே? குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருங்கள். கணவன் மனைவி என்னும் உறவு மிக புனிதமானது. உன் குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருந்து அழகாக உன் வாழ்க்கையை நடத்து. வாழும் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்து காட்டு. நிச்சயம் நீ வாழ்க்கையில் மேன்மை அடைவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.